உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதல, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வெள்ளை எருக்கம் வேரால் விநாயகரை பத்ம ஆசனத்தில் அமர்ந்த கோலத்தில் செய்து அவருடைய மூல மந்திரத்தால் வழிபட்டு வந்தார் சகல பலன்களும் கிடைக்கும் என்று ஸ்ரீ பவிஷ்ய புராணம் கூறுகிறது. அன்பர்கள் இதை சிந்தித்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்கள் வந்து சேரும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மை மற்றும் பஞ்சாங்க குறிப்பு. இன்றைய நாள் 26/8/2024, கிழமை திங்கட்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி 10. இன்று கிருஷ்ண ஜெயந்தி. அரசு விடுமுறை, கார்த்திகை விரதம், பெரும் வயல் முருகன் பவனி, திருப்பரம் குன்றம் பழனி தலங்களில் முருகன் புறப்பாடு. அன்னை தெரேசா பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை, பிறகு 1:45 2:45 வரை. மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. திதி சப்தமி காலை 9:12 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கார்த்திகை, இரவு 9:40 வரை. யோகம் மரண அமிர்த யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மூன்றாவது பகுதியிலே நாம் பார்க்கின்ற தலைப்பு பரிகாரங்களும் பலன்கள். இன்று நாம் எடுத்துக்கொண்ட தொகுப்பு அர்ச்சனை பூக்களின் அருமையான பலன்களை தெரிந்து கொள்வோம். அல்லிப்பூவில் அர்ச்சனை செய்தால் செல்வம் பெருகும். பூவரசம் பூ உடல் நலம் பெருகும். வாடாமல்லி மரண பயத்தை நீக்கும். மல்லிகை குடும்ப அமைதியை பெருக்கும். செம்பருத்தி பூ ஆன்ம பலத்தை பெருக்கும். காசாம்பூ நன்மைகள் அதிகரிக்கும். அரளிப்பூ கடன்களை நீக்கும். அலரி பூ இன்பமயமான வாழ்க்கையை கொடுக்கும். செம்பருத்தி பூ ஆன்ம பலம். ஆவாரம் பூ நினைவாற்றலை பெருக்கும். கொடி ரோஜா குடும்ப ஒற்றுமை. ரோஜா பூ நினைத்தது நடக்கும். மறுகொழுந்து குலதெய்வ அருள். சம்பங்கி இடமாற்றம் கிடைக்கும். செம்பருத்தி பூ நோய் வாழ்வு. நந்தியா வட்டை குழந்தை குறை நீக்கும். சங்கு பூ வெள்ளை சிவப்பூஜைக்கு சிறந்தது. சங்கு பூ நீலம் விஷ்ணு பூஜைக்கு சிறந்தது. மனோரஞ்சிதம் குடும்ப ஒற்றுமையை கொடுக்கும். தேவ ஆகாசனத்தை தரும். தாமரை பூ செல்வம் பெருகும், அறிவு வளர்ச்சி பெறும். நாகலிங்க பூ லட்சுமி கடாட்சம் ஆரோக்கியம். முல்லைப்பூ தொழில் வளர்ச்சி, புதிய தொழில்கள் உண்டாகும். பட்டிப்பூ நித்திய கல்யாணி பூ முன்னேற்றம் பெருகும். தங்க அரளி மஞ்சள் பூ குருவின் அருள், பெண்களுக்கு மாங்கல்ய பலன், கடன்கள் நீங்கும், கிரக பீடை நீங்கும். பவள மல்லி இது தேவலோக புஷ்பமாகும். இந்த செடியினை வீட்டில் வளர்ப்பது மிகவும் அவசியமாகும். இதன் மூலம் தேவர்களும் ரிஷிகளும் அருளும் ஆசியும் கிடைக்கும். பழைய புஷ்பங்கள், மலராத மொட்டுக்கள், தூய்மை இல்லாத பூக்கள் கொண்டு இறைவனுக்கு அர்ச்சனை செய்யக்கூடாது. அர்ச்சனை செய்த பூக்கள் கோவிலிலே சாமிக்கு போட்ட மாலைகள் காலில் மிதிப்படாதவாறு போட வேண்டும். முடிந்தால் தூய்மையான ஓடுகின்ற தண்ணீரில் விடலாம், அல்லது தூய்மையான இடத்தில் குழி தோண்டி போட்டு மூடிவிடலாம். கோயிலிலே சாமிக்கு போட்ட மாலைகள் வாகனங்களின் முன்பக்கம் கட்டுவது மிக பெரிய சாபம். இதனால் தீமைகள் உண்டாகும், நன்மைகள் கிடைக்காது. பூசைக்கு சிறப்பான பூக்கள் திருமாலுக்கு பவளமல்லி, மறிகொழுந்து.
துளசி, சிவனுக்கு வில்வம் செவ்வரளி, முருகனுக்கு முல்லை செவ்வந்தி ரோஜா, அம்பாளுக்கு வெள்ளை நிற பூக்கள் ஆகியவை பூசைக்கு சிறப்பானவை. ஆகாத பூக்கள் விநாயகருக்கு துளசி இடக்கூடாது, சிவனுக்கு தாழம்பூ சாத்தக்கூடாது, அம்பாளுக்கு அருகம்புல் சாத்தக்கூடாது, பெருமாளுக்கும் அருகம்புல் படைக்கக்கூடாது, பைரவர் நந்தியா வட்டை என்ற பூவை போடக்கூடாது, சூரியனுக்கு வில்வம் ஆகியவை பூஜைக்கு ஆகாதவைகள் என்பதை அன்பர்கள் நினைவில் நிறுத்தி பயன்படுத்தி நன்மைகளை அர்ச்சனை மூலமாக தங்கு தடையின்றி பெறலாம். நான்காவது பகுதியிலே ஜோதிட சிறு குறிப்பு என்ற இந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து ஐந்தாம் பாவத்தை பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். அதிலே எந்த விதமான குழந்தைகளுக்கு தாயாருடைய சாபம் கிடைக்கிறது, அதற்கு உரிய பரிகாரங்கள் என்னென்ன என்பதை இந்த பகுதியிலே இன்றைய சிறு குறிப்பிலே நாம் பார்க்கலாம். நான்காம் வீடு நான்காம் அதிபர் கெட்டு போனாலும், சந்திரன் கெட்டு போனாலும், புத்திரஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படுபவர் மற்றும் குரு கெட்டு போனாலும், ஜாதகத்தில் பெரும் பகுதி கெட்டு போனதாலும் தாயின் சாபம் உண்டாகும். இதற்கு உரிய பரிகாரங்கள்: தாய் உயிருடன் இருந்தால் பணிவிடை செய்யலாம். முதியோர் விடுதி சென்று அன்னதானம் வஸ்திரதானம் செய்ய வேண்டும். அப்பொழுது தாய் உயிர் இல்லாத போது இந்த பரிகாரத்தை கடைபிடிக்க வேண்டும். தாய் இறந்த திதி அன்று அன்னதானம் செய்வது உத்தமம். தாய் இறந்த திதி அன்று அன்னதானம் செய்வதால் தாயாருடைய சாபம் கட்டுப்படும், மட்டுப்படும். ராமேஸ்வரம் சென்று, தேவப்பட்டினம் சென்று, திங்களூர் சென்று பரிகாரம் செய்ய தாயாருடைய தோஷங்கள் சாபங்கள் அனைத்தும் நீங்கும் என்று இன்றைய சிறுகுறிப்பில் நாம் தெரிந்து கொள்ளலாம். நாளைய தினம் எத்தனை குழந்தைகள் பிறக்கும், அது பிறந்தவுடனே நன்மையை அல்லது தீமையை தருமா என்பதையெல்லாம் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியிலே, கோச்சார பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செப்டம்பர் மாத rasipalan 4 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது. செப்டம்பர் மாதத்திலே நடக்கும் கிரக பெயர்ச்சிகள்: செப்டம்பர் 4ஆம் தேதி சிம்மத்திலே புதன் பெயர்ச்சி, செப்டம்பர் 16ஆம் தேதி kanni ராசியிலே சூரியனின் பெயர்ச்சி, புரட்டாசி மாதம் ஆரம்பம்.
செப்டம்பர் 18 thulam ராசியிலே அமரும் சுக்கிரன். செப்டம்பர் 23 கன்னியா ராசியில் அமரும் புதன். இந்த கிரக பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையால் புத ஆதித்யாய ராஜயோகம், சுக்கிர ஆதித்யாய ராஜயோகம். எந்த 4 ராசிக்காரர்களுக்கு இது சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷ ராசி. செப்டம்பர் மாதத்திலே கொடுத்த குறிப்பிட்ட கிரகங்களின் பெயர்ச்சிகளால் உங்கள் மனக்கவலை தீரும். உங்களின் தடைப்பட்ட வேலைகளை செய்து முடித்து மகிழ்வீர். பண வரவுக்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிடத்திலே முன்னேற்றம், பிறரின் ஆதரவை பெறுவீர்கள். சில சலுகைகள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். குடும்பத்தில் உறவு இணக்கமாக இருக்கும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட வாய்ப்பு உண்டு. மேலும் உங்கள் நண்பர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அடுத்தது சிம்மராசி. செப்டம்பர் மாதத்திலே 3 கிரகங்களின் மாற்றமானது ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவாக நிறைந்ததாக இருக்கும். இதன் காரணமாக உங்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான பல்வேறு வாய்ப்புகள் தேடி வரும். செல்வம் பெருகும். நிதி நிலை முன்பு விட அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தை முன்னேற்ற விரிவுபடுத்த நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். இல்லற வாழ்க்கை நிம்மதியும் அமைதியும் பிறக்கும். பிள்ளைகளின் தொடர்பான மனக்கவலைகள் நீங்கும். புதிய நண்பர்கள் கிடைத்து மகிழ்வீர்கள். கன்னியா ராசி அடுத்தது மூன்றாவது ராசி. செப்டம்பர் மாதத்திலே கிரகங்களின் மாற்றத்தின் காரணமாக உங்கள் மனதைரியம் அதிகரிக்கும். செல்வம் சேரும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலை அல்லது அங்கு செல்ல திட்டமிட்டு இருப்பவர்களும் முயற்சியும் வெற்றி தரும். வண்டி வாகனம் வாங்கும் விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கலாம். உங்களின் புதிய முயற்சிகள் குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் நல்ல பெயர் பெறலாம். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். thulam ராசி நான்காவது ராசி. செப்டம்பர் மாதத்திலே 3 கிரகங்களின் பெயர்ச்சி காரணமாக குறிப்பாக உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலே ஆட்சி அதிபதியாய் அமர்வதால் உங்களின் ஒவ்வொரு முயற்சியும் செயல்பாட்டிலும் முன்னேற்றம் பெறுவீர்கள். பணியிடத்திலே வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள். உங்களுடைய பொருளாதார நிலை அதிகரிக்கும். நீங்கள் செய்த முதலீடுகள் மூலம் எதிர்காலத்தில் சிறப்பான லாபத்தை பெறலாம். இந்த மாதத்திலே உங்களுடைய வசதிகளும் சுகபோகங்களும் அதிகரிக்கும். வருவாய் பெருகி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். உங்களின் கவலைகள் அனைத்தும் தீர்வதற்கான சூழல் உருவாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள்.
கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இதை பூர்த்தி செய்கின்றேன். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan 4 அருமையான பகுதிகளை கொண்டுள்ளது. மொத்தம் 6 பகுதிகளை உடையது. அதிலே ஜோதிட சிறுகுறிப்பு, பஞ்சாங்கத்தின் குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும் என்ற குறிப்பு, கோச்சார குறிப்பு, rasipalan இவை அனைத்தும் உங்களுக்கு ஜோதிட வழிகாட்டுதலை கொடுக்கும். முன்கூட்டியே நன்மையும் தீமையும் அறிந்து வாழ்க்கை நடத்த இது வழிகாட்டிகளாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆறாவது பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற rasipalan என்ற பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவு குறை. திடீர் திருப்பங்களை பெற்ற நிறைந்த நாள் இது. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரை. சகோதர வகையிலே மனத்தாங்கல் வந்து நீங்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் வீணான விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சகோதர வகையில் மனத்தாங்கல் வந்து நீங்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்.
நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்களை தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். பண வரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உதவுவார். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். பணவரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உதவுவார்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். திறமைகள் வெளிப்படும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் அனுகூலம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பது. எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு thulam ராசியை சேர்ந்தவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கு குல தெய்வ வழிபாடு மிக மிக அவசியம். அது ஒன்றுதான் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும் என்பதை thulam ராசியை சார்ந்தவர்கள் நினைவு கூற வேண்டும். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். சிலருக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சியை தரும். சகோதரர்கள் வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவரை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்தன. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு திடீர் பண வரவு மகிழ்ச்சியை தரும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவருடைய வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க, புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளில் நிதானம் அவசியம். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும், புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தையில் நிதானம் அவசியம். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளையின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ள ஒரு உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் சிறு சிறு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலை செலவுகளை கொடுத்தாலும் சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அவ்வப்போது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினரால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எப்பொழுதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சல்களையும் செலவுகளையும் கொடுத்தாலும் சாதகமாய் முடிந்துவிடும். மனதில் அவ்வப்போது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும்.
திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனை எப்போதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியதிருக்கும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்மர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகளும் நீங்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நரசிம்மர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும்படி உண்மையாக இன்றைய அளவிலே இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாய் நடந்தேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். புதிய சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை கூட கிடைக்க பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பலு குறைந்து பணியிலே நிம்மதி நிலை ஏற்படும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். கடினமான வேலைகளை கூட மிக சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். மாணவர்கள் திறம்பட செயல்படுவார்கள். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவீர்கள். சில வேலையை விட்டு புதிய தொழிலை தொடங்குவீர்கள். இப்படி அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற மிகுந்த நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். புதிய சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து பணியிலே நிம்மதி நிலை ஏற்படும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். கடினமான வேலைகளை கூட மிக சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மாணவர்கள் திறம்பட செயல்படுவீர்கள். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவீர்கள். சிலர் வேலையை விட்டு புதிய தொழிலை சொந்தமாக தொடங்குவார்கள். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்றம் மிகுந்த நல்ல நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.